சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச் கண்டோனில் கோர விபத்து, பலர் படுகாயம், பல மணி நேரம் மூடப்பட்ட நெடுஞ்சாலை. சோலத்தூன் கண்டோனில் 130 பாசல்கள் மாயம், கூரியர் மீது நீதிமன்ற விசாரணை. ஐரோப்பாவின் அழகான குளிர்கால நகரங்களில் 2 சுவிஸ் நகரங்கள் இடம் பிடிப்பு. செயின்ட் காலன் கண்டோனில் ஒரே நாளில் பல வீடுகளில் கொள்ளை, ஆயிரக்கணக்கான பிராங்க் திருட்டு. சுவிஸில் ரசாயனம் மற்றும் மருந்து துறையில் விற்பனை 8% வீழ்ச்சி. பாசல் ஆற்றங்கரையில் இளைஞர் மீது கத்தி குத்து, மர்ம நபர்கள் மீது போலீஸ் வலைவீச்சு. சுவிஸ் ஓய்வு பெறும் வாழ்க்கை நிதி நிலைமை குறித்த குடியிருப்போரின் கவலை அதிகரிப்பு.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிஸில் வேலை வாய்ப்பில் உள்ளவர்களில் 62% பேர் தங்களால் முறையாக சேமிப்புகளை செய்ய முடிகிறதென சொன்னாலும் ஓய்வு பெற்ற பின்னர் தங்களின் தற்போதைய வாழ்க்கை தரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை வெறும் 42% உள்ளது. சுவிஸ் லைஃப் இன்சூரன்ஸ் நடத்திய புதிய கருத்து கணிப்பிலும் அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களிலும் இந்த கவலை தெளிவாக தெரிய வருகிறது. கணக்கெடுப்பில் பங்கேற்றவர்களில் மூன்றில் ஒருவருக்கும் மேற்பட்டோர், அதாவது 38% கடந்த 2 ஆண்டுகளில் தங்களின் நிதி நிலைமை கணிசமாக தளர்ந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதற்கான முக்கிய காரணங்களாக மருத்துவ காப்பீட்டுத் தொகைகள் தொடர்ந்து உயர்வது, வீட்டு வாடகை அதிகரிப்பு மற்றும் பொது விலை உயர்வு ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளன.
சுவிஸ் மக்கள் பொதுவாக ஓய்வு பெறும் காலத்துக்கான திட்டமிடலில் மிகவும் ஒழுங்காக இருப்பவர்கள் என கருதப்படுகிறார்கள். இருப்பினும் சமீபத்திய பொருளாதார அழுத்தங்களும் வாழ்வு கட்டண உயர்வும் பலரின் எதிர்கால நம்பிக்கையை குலைக்கும் நிலையை உருவாக்கியுள்ளன. 3 தூண்களை கொண்ட சுவிஸ் ஓய்வூதிய அமைப்பு உலகில் சிறந்ததாக மதிப்பிடப்பட்டாலும் தற்போதைய பொருளாதார மாற்றங்கள் பலரிடம் ஓய்வுக்கு பின் உண்மையில் என்ன அளவுக்கு தாங்குதலாக இருக்கும் என்ற கேள்வியை எழுப்புகின்றன. தமிழ் பேசும் சுவிஸ் குடியிருப்போருக்கும் இது மிகுந்த தொடர்புடைய விஷயமாகும். குறிப்பாக குடியேற்ற பின்னணியிலிருந்து வரும் குடும்பங்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை செலவுகளுக்கிடையில் எதிர்கால ஓய்வு வாழ்க்கைக்கான நிதி பாதுகாப்பை உறுதி செய்வது இன்னும் சவாலாகியுள்ளது. பாசல் லாண்ட்ஷாப் கேண்டோனில் உள்ள பிஸ்பெல்டனில் நவம்பர் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 7:15 மணிக்கு பின் பாசல் பிஸ்பெல்டன் ஆற்றங்கரையோர பாதையில் பல குத்து காயங்களுடன் ஒரு இளைஞர் கண்டெடுக்கப்பட்டார். இந்த தாக்குதலை சுற்றி ஏற்பட்ட மர்மத்தை தெளிவு செய்ய போலீஸ் சாட்சிகளை தேடி வருகிறது. முதற்கட்ட விசாரணைகளின்படி 22 வயதான இளைஞர் சென்ட் ஜாக்கோப் ஸ்ட்ராசே பகுதியில் இருந்து பிரிஸ்கோஃபில் நோக்கி ஆற்று நடைபாதையில் நடந்து சென்ற போதே 2 அறியப்படாத நபர்கள் அவரை அணுகியுள்ளனர். அவர்கள் இளைஞரை பணம் ஒப்படைக்குமாறு வற்புறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த பரிமாற்றமும் நடைபெறுவதற்கு முன்னரே அவர்களில் ஒருவர் கத்தியால் பலமுறை குத்தி கடுமையாக காயப்படுத்தியுள்ளார். தாக்குதலுக்கு பிறகு இரு குற்றவாளிகளும் எந்த சொத்தையும் கொள்ளையிடாமல் யாருக்கும் தெரியாமல் தப்பிச் சென்றனர். கடுமையாக காயமடைந்த இளைஞர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தற்போது அவர் ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்திய இரு நபர்களின் விவரம் போலீசால் வெளியிடப்பட்டுள்ளது. ஒருவரின் உயரம் சுமார் 180 தொடக்கம் 182 சென்டிமீட்டர் ஆகும். கருப்பு நிற மேலங்கி, கருப்பு பேண்ட் மற்றும் வெள்ளை காலணிகள் அணிந்திருந்தார். மற்றொருவரின் உயரம் 173 தொடக்கம் 177 சென்டிமீட்டர். மீசையுடன் அவர் காணப்பட்டார். அவர் கருப்பு அல்லது இருண்ட பச்சை பேண்ட் அணிந்திருந்தார். அதில் F என்ற எழுத்து இருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. பாசல் லான்ஷா போலீசும் மாநில வழக்கறிஞர் அலுவலகமும் இணைந்து விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளன. சம்பவம் நடந்த பகுதி பொதுவாக குடும்பங்கள் மற்றும் இளைஞர்கள் அதிகம் பயன்படுத்தும் நடைபாதை என்பதால் இந்த தாக்குதல் அப்பகுதி குடியிருப்போருடைய பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தை பார்த்தவர்கள் அல்லது தொடர்புடைய தகவல்கள் உள்ளவர்கள் உடனடியாக போலீஸை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சூரிச் கேண்டோனில் உள்ள புலக் பகுதியில் நவம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை நேரத்தில் A51 நெடுஞ்சாலை நடந்த கோர விபத்தில் பலர் காயமடைந்தனர். இந்த விபத்துக்கு பின்னர் நெடுஞ்சாலை பல மணி நேரம் முழுமையாக மூடப்பட்டதால் பயணிகள் பெரும் சிரமத்தையும் எதிர்கொண்டனர். போலீஸ் தகவல்களின்படி இரவு 11:30 மணியளவில் ஹார்ட் வால்ட் திசையிலிருந்து லோட்டன் நோக்கி 2 கார்கள் பயணித்துக் கொண்டிருந்தன. புலா வெஸ்ட் வெளியேறும் பகுதியில் முன்னணியில் சென்ற கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்தது. அது முதலில் வலதுபுற பாதுகாப்பு கம்பியை உரசியது. பின்னர் வெளியேறும் பாதையில் மோதியுள்ளது. அங்கிருந்து புரண்டு சுவரின் மேல் பாய்ந்து மீண்டும் நெடுஞ்சாலைக்கு விழுந்துள்ளது. பலத்த மோதல் காரணமாக கார் பலமுறை தடம் புரண்டு நொறுங்கி போனது. இந்த கடுமையான விபத்தில் புலாக் தீயணைப்பு படையினர் காருக்குள் சிக்கிக் கொண்டிருந்த ஓட்டுநர் மற்றும் இரு பயணிகளை மிகுந்த முயற்சியோடு மீட்டனர். விபத்தில் காயமடைந்த 18 முதல் 19 வயதினரான 3 இளைஞர்களும் நடுத்தர மற்றும் கடுமையான காயங்களோடு விண்டத்தூர் மருத்துவமனை, சூரிச் மீட்பு சேவை மற்றும் ரேகா அவசர விமான சேவை மூலம் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சூரிச் கண்டோன் போலீஸ் மற்றும் விண்டத்தூர் ஒண்டர்லாண்ட் வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து விபத்து எப்படி நடந்தது, மேலும் விபத்துக்கான உண்மையான ஓட்டுநர் யார் என்பதை கண்டறிய விசாரணை தொடங்கியுள்ளன. இந்த விபத்தோடு தொடர்புடையதாக கருதப்படும் இரண்டாவது காரில் இருந்த 19 வயதான 3 இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். விபத்தால் நெடுஞ்சாலையின் 100 மீட்டருக்கும் மேற்பட்ட பகுதி சேதமடைந்தது. சாலை மேற்பரப்பு மிகுந்த அழுக்காக்கி இருந்ததால் பிளாக் வெஸ்ட் இணைப்பு பகுதியில் A51 நெடுஞ்சாலை இரு திசையும் பல மணி நேரம் மூடப்பட்டு சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இளம் ஓட்டுநர்களின் அதிவேக பயணம் மற்றும் ஆபத்தான ஓட்டு நடைமுறைகள் மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் செயற்படும் நிறுவன குழுமங்களில் 2024ஆம் ஆண்டில் மொத்தம் 21.4 லட்சம் பணியாளர்கள் இருந்ததாக சுவிஸ் கூட்டாட்சி புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட தரவுகள் தெரிவிக்கின்றன. இது முந்தைய ஆண்டை விட 0.8% அதிகமாகும். இந்த உயர்வுக்கு முக்கிய காரணமாக சுவிஸ் பன்னாட்டு நிறுவனங்கள் உள்ளன. இந்த நிறுவனங்கள் 2024ஆம் ஆண்டில் 1.4% வேலைவாய்ப்பு வளர்ச்சியை பதிவு செய்துள்ளன. இதனால் நாட்டின் மொத்த பணியாளர்களில் கிட்டத்தட்ட பாதியே சுவிஸ் பன்னாட்டு நிறுவனங்களே வேலைக்கு அமர்த்தியுள்ளன. மறுபுறம் வெளிநாட்டு கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு வளர்ச்சி மிக குறைவாகும். அதே காலகட்டத்தில் இந்நிறுவனங்களின் பணியாளர் எண்ணிக்கை வெறும் 0.2% மட்டுமே உயர்ந்துள்ளது. இது சுவிஸ் தாயக நிறுவனங்கள் நாட்டின் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை தெளிவாக காட்டுகிறது. ஆனால் வருவாய் அளவில் வெளிநாட்டு நிறுவனங்களே முன்னிலையில் உள்ளன. நாட்டில் உள்ள அனைத்து நிறுவன குழுமங்களின் மொத்த வருவாயில் கிட்டத்தட்ட 2/3 பங்கையும் இந்த நிறுவனங்களே உருவாக்குகின்றன. இது சுவிஸ் சந்தையில் வெளிநாட்டு மூலதனத்தின் பொருளாதார தாக்கத்தை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய குறியீடாகும். சுவிட்சர்லாந்தின் வேலைவாய்ப்பு சந்தை தொடர்ந்து நிலையான வளர்ச்சியை சந்தித்தாலும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இடையேயான பங்கு மற்றும் தாக்கம் பற்றிய விவாதங்கள் நாட்டின் பொருளாதார கொள்கைகளில் முக்கியத்துவம் பெற்றவையாகும். டிசம்பர் 6ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாரம்பரியமாக கொண்டாடப்படும் சென்ட் நிக்கோலாஸ் டே நெருங்கிக் கொண்டிருக்கையில் நாட்டின் மிகப்பெரிய நகரமான சூரிச் இந்த ஆண்டும் ஒரு விசித்திரமான பிரச்சினையை எதிர்கொள்கிறது. சென்ட் நிக்கோலாஸ் மற்றும் அவரோடு வரும் துணை பாத்திரங்களுக்கு நகரத்தில் கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. சூரிச் சென்ட் நிக்கோலாஸ் சங்கத்தின் பிரதிநிதி பிலிப் ரெல்ஸ்டாப் அறிவிக்கையில், இந்த ஆண்டு தேவைகள் முந்தைய ஆண்டுகளை விட அதிகமாக உள்ளன. குடும்பங்கள், பள்ளிகள், குழந்தைகள் நிகழ்ச்சிகள் என பல இடங்களில் சென்ட் நிக்கோலாஸ் வருகைக்கான கோரிக்கைகள் அதிகரித்துள்ளன. இந்த பற்றாக்குறைக்கான முக்கிய காரணம் சூரிச்சில் பல ஆண்டுகளாக இந்த வேடங்களில் செயல்பட்டு வந்தவர்களின் வயது முன்னேறி வருவதாகும். சென்ட் நிக்கோலாஸ் மற்றும் ஏனைய பாரம்பரிய பாத்திரங்களும் பெரும்பாலும் வயதான தன்னார்வலர்களால் ஏற்று நடிக்கப்பட்டு வந்தன. ஆனால் அவர்களுக்கு பதிலாக இளம் தலைமுறையினர் முன்வர ஆர்வம் காட்டவில்லை என்று ரெல்ஸ்டாப் கூறினார். சுவிஸின் அட்வென்ட் காலத்துடன் இணைந்துள்ள இந்த பாரம்பரியம் குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்குவது, நல்ல பழக்க வழக்கங்களை புகட்டுவது போன்ற பல சின்ன அர்த்தங்களை கொண்டது. சென்ட் நிக்கோலஸோடு வரும் துணை பாத்திரம் பொதுவாக சென்ட் நிக்கோலஸோடு இணைந்து குழந்தைகளின் தவறுகளை நினைவூட்டும் ஒரு கடினமான ஆனால் அவசியமான கதாபாத்திரமாக விளங்குகிறது. புதிய தலைமுறையினரின் பங்கேற்பு குறைவதால் இந்த பாரம்பரியம் எதிர்காலத்தில் சவால்களை சந்திக்கக்கூடும் என சூரிச் நிக்கோலஸ் சங்கம் எச்சரிக்கிறது. இதற்காக நகரம் இளைஞர்களை இந்த கலாசார பணியில் ஈடுபடுத்தும் முயற்சிகளை தொடங்கியுள்ளது. பாரம்பரிய விழாக்களை உயிர்ப்போடு வைத்திருக்க சமூக பங்கேற்பு அவசியம் என்பதும் இந்த பற்றாக்குறை அதை மீண்டும் நினைவூட்டுவதாக உள்ளதென்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி,
ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 1584.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன், நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா?
புது விஷயமா? என்ன அது? அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது SMDS ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
சென்ட் காலன் கண்டோனில் உள்ள சென்ட் காலன் நகரம் கோலாஜ் மற்றும் வெல் பகுதிகளில் நவம்பர் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை பல வீடுகளுக்குள் புகுந்து திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஒரே நாளில் 3 இடங்களில் மொத்தம் 5 வீடுகள் குறிவைக்கப்பட்டுள்ளன. கோல்டாக் பகுதியில் உள்ள ஒரு பல குடியிருப்பு கட்டடத்தில் மாலை 6:30 மணி முதல் 8:15 மணி வரை 2 வீடுகளில் மர்ம நபர்கள் நுழைந்துள்ளனர். தரைத்தளத்தில் உள்ள வீட்டில் அவர்கள் அமர்விட கதவை வெகுஜனமாக திறந்துள்ளனர். மேல்தளத்தின் வீட்டில் பால்கனி கதவை உடைத்து உள்ளே சென்றுள்ளனர். மேல்தள வீட்டில் பல விலையுயர்ந்த கைப்பொருட்கள் மற்றும் பணம் போன்றவை திருடப்பட்டுள்ளன. முதல் வீட்டில் என்னென்ன திருடப்பட்டன என்பது இன்னும் தெளிவாகவில்லை. சென்காலன் நகரத்தில் உள்ள பல குடியிருப்பு கட்டடங்களின் 2 உயர்ந்த தரைத்தள வீடுகள் குறிவைக்கப்பட்டுள்ளன. இரண்டிலும் பால்கனி கதவுகள் உடைக்கப்பட்டு மர்ம நபர்கள் உள்ளே நுழைந்துள்ளனர். அதில் ஒன்றில் பல ஆயிரக்கணக்கான பிராங்க் மதிப்பிலான நகை மற்றும் பணம் திருடப்பட்டுள்ளது. மற்ற வீட்டிலும் நகை திருடப்பட்டிருக்கலாம் என போலீஸ் சந்தேகிக்கிறது. மேல் பகுதியில் உள்ள ஒரு தனி வீட்டில் திறந்து நுழைய முடியாத கதவை பலவந்தமாக உடைத்து புகுந்துள்ளனர். அவர்கள் வீட்டில் தேடி பணமும் நகையும் திருடியுள்ளனர். திருடப்பட்ட பொருட்களின் சரியான மதிப்பும் இன்னும் கணக்கிடப்படவில்லை. இந்த 3 பகுதிகளிலும் நடந்த கொள்ளை சம்பவங்கள் மூலம் ஏற்பட்ட சொத்து சேதம் மட்டும் 6000 பிராங்கை தாண்டியுள்ளது. அனைத்து வழக்குகளிலும் சென்காலன் கண்டோன் போலீஸ் விசாரணை தொடங்கியுள்ளது. சமீப வாரங்களில் இந்த பகுதிகளில் வீடுகளுக்குள் புகுந்து திருடும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் போலீஸ் குடியிருப்பாளர்களுக்கு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிக்குமாறு வலியுறுத்தியுள்ளது.
ஐஸ்லாந்து விமான நிறுவனம் ஐஸ்லாண்டேயர் நடத்திய ஒரு புதிய ஆய்வில் ஐரோப்பாவில் குளிர்காலத்தை அனுபவிக்க சிறந்த நகரங்கள் பட்டியலில் 2 சுவிஸ் நகரங்கள் இடம்பெற்றுள்ளன. லூசென் 4வது இடத்தையும் பேர்ன் 8வது இடத்தையும் பெற்றுள்ளன. இந்த தரவரிசை 3 முக்கிய அம்சங்களை அடிப்படையாக கொண்டது. ஜனவரி மாத சராசரி பனிப்பொழிவு, நட்சத்திர காட்சி பெறும் வாய்ப்பு மற்றும் கிறிஸ்துமஸ் சந்தைகளின் மக்கள் இருப்பு. ஒவ்வொரு காரணிக்கும் சமமான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. மேலும் இன்ஸ்டாகிராமில் கிறிஸ்துமஸ் மார்க்கெட் ஹேஷ்டேக்குகளுடன் பதிவிடப்படும் புகைப்படங்களின் எண்ணிக்கையும் மதிப்பீட்டில் சேர்க்கப்பட்டது. லூசேர்ன் ஏரிக்கரை ஒரு அழகு, பழமையான மரப்பாலங்கள் மற்றும் குளிர்காலத்தில் அதிக பனிப்பொழிவு ஆகியவை இதை சிறந்த குளிர்கால அனுபவ நகரமாக உருவாக்குகின்றன. மேலும் பாரம்பரிய கிறிஸ்துமஸ் சந்தைகள் உலகம் முழுவதிலுமிருந்தும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. அதேபோல சுவிட்சர்லாந்தின் தலைநகரமான பேர்ன் அதன் நடுகால கட்டடக்கலை, பனியால் அலங்கரிக்கப்பட்ட பழமையான தெருக்கள், மேலும் ஒளி மாசு குறைவான அமைதியான சூழல் காரணமாக நட்சத்திரங்களை தெளிவாக காணும் வாய்ப்பு ஆகியவற்றால் பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. விசித்திரமாக இந்த ஆய்வை நடத்தியது ஐஸ்லாந்தின் தேசிய விமான நிறுவனம் என்றாலும் தலைநகரமான ரேக்கியாவிக் முதல் 10 நகரங்களில் இடம்பெறவில்லை. ஆய்வு முழுமையாக புள்ளிவிவர அடிப்படையில் செய்யப்பட்டதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. குளிர்கால சுற்றுலா சுவிஸ் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் நிலையில் இந்த இரு நகரங்களும் உலகளவில் மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளன. சுவிஸின் சோலோத்தூன் கண்டோனில் பணியாற்றிய ஒரு கூரியர் மீது 2024ஆம் ஆண்டு 7 மாதங்களில் மொத்தம் 130 பார்சல்களை திருடியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. ஸ்மார்ட் போன்களையே முக்கியமாக இலக்காக கொண்ட அவர் திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு 1,00,000 பிராங்குகளுக்கு மேல் இருக்கும் என விசாரணையில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர் ருமேனிய நாட்டைச் சேர்ந்த ஆண் ஒருவர். ஆனால் அவர் மட்டுமல்ல, திருடப்பட்ட மொபைல்கள் மற்றும் பிற பொருட்களை வெளிநாட்டில் விற்பனை செய்ய அவரது மனைவி உதவியதாகவும் வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நேற்று சோலோதுன் தால் கோப் மாவட்ட நீதிமன்றத்தால் நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த நபர் பகுதியளவு ஒப்புக்கொண்டார். அதிகபட்சம் 40 பார்சல்கள் மட்டுமே திருடியதாகவும் தனது மனைவிக்கு இது குறித்து ஒன்றும் சொல்லவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அவரிடம் சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம் வெட்கம் எனவும் தெரிவித்தார். மனைவி தன் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை முழுமையாக மறுத்துள்ளார். பொது வழக்கறிஞர் அந்த நபருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தொடர்ந்து 6 ஆண்டுகள் சுவிட்சர்லாந்திலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார். மனைவிக்கு ஓராண்டு 10 மாதங்கள் சிறை தண்டனையும் 5 ஆண்டுகள் நாடு கடத்தலும் கோரப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் தீர்ப்பு டிசம்பர் 4ஆம் தேதி அறிவிக்கப்படும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த சுங்க கட்டணங்கள் சுவிஸ் பொருளாதாரத்தில் எதிர்பார்த்தபடியே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் சுவிட்சர்லாந்தில் உள்நாட்டு மொத்த உற்பத்தி முன் காலாண்டோடு ஒப்பிடும் போது 0.5% குறைந்திருப்பதாக மாநில பொருளாதார செயலாளர் அலுவலகமான சேகோ அறிவித்துள்ளது. இதன் மூலம் 2 வாரங்களுக்கு முன்பாக வெளியிடப்பட்ட அவர்களின் தொடக்க மதிப்பீடு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜூலை முதல் செப்டம்பர் வரை குறிப்பாக ரசாயன மருந்தியல் துறை 7.9% வரை குறைவு கண்டுள்ளது. சுவிஸ் ஏற்றுமதிகளில் மிகப்பெரிய பங்கும் வகிக்கும் துறையாக இருப்பதால் இந்த வீழ்ச்சி பொருளாதாரத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சேகோ வழங்கிய விளக்கப்படி இந்த சரிவு திடீரென ஏற்பட்ட ஒன்றல்ல. அமெரிக்கா சுங்க கட்டணங்களை விதிக்கலாம் என்ற முன்னெச்சரிக்கையால் கடந்த காலாண்டுகளில் இந்த துறையினர் அதிகளவில் சரக்குகளை குவித்து வைத்திருந்தனர். இதன் காரணமாக முன்னர் ஏற்றுமதி பெரிதும் உயர்ந்தது. ஆனால் கையிருப்புகள் நிரம்பிய நிலையில் தற்போதைய உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி இயல்பாகவே குறைந்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் சுவிஸ் மொத்த ஏற்றுமதியின் 52% ரசாயன மற்றும் மருந்தியல் பொருட்களை வழங்கியிருந்தன. எனவே இந்த துறையில் ஏற்பட்ட சற்றே பெரிய வீழ்ச்சி நாட்டின் முழு பொருளாதார நிலைமைக்கு சவாலாக அமைந்துள்ளது. சுவிஸ் பொருளாதாரத்தின் மந்த நிலை தொடர்ந்து வேகமெடுத்து வருகிறது. இரண்டாம் காலாண்டில் வளர்ச்சி 0.2% தள்ளாடியிருந்த நிலையில் முதல் காலாண்டில் அது 0.8% உயர்வை பதிவு செய்தது. இதனால் சுவிட்சர்லாந்து தற்போது எதிர்கொள்ளும் பொருளாதார அழுத்தம் நீண்ட கால விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் நகரில் வெள்ளிக்கிழமை அதிகாலை நடந்த கார் உடைப்பு முயற்சி இரண்டு இளம் ஆண்களை நேரடியாக போலீஸ் வலையில் சிக்க வைத்துள்ளது. நவம்பர் 28ஆம் தேதி காலை 3 மணிக்கு முன்னர் ஸ்ப்ளூகன் தெருவில் வசிக்கும் ஒரு குடியிருப்பவர் வெளியிலிருந்து கேட்ட சத்தத்தால் விழித்துக் கொண்டு இருவர் காரை உடைத்து திறக்க முயல்வதை கவனித்துள்ளார். உடனே அவர் இந்த சந்தேகத்துக்குரிய நிகழ்வை அவசர உதவி எண் மூலம் போலீசுக்கு தெரிவித்தார். தகவல் கிடைத்தவுடன் நகர போலீசின் ரோந்து குழுக்கள் சம்பவ இடத்துக்கு விரைவாக சென்றுள்ளன. போலீஸை கண்டு இருவரும் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றனர். ஆனால் போலீஸ் நடத்திய விரிவான தேடுதல் நடவடிக்கையின் போது இருவரும் குறுகிய நேரத்தில் கைது செய்யப்பட்டனர். 19 மற்றும் 21 வயதுடைய இந்த இரண்டு சுவிஸ் இளைஞர்கள் வியாழக்கிழமை இரவு முதல் கைது செய்யப்பட்ட நேரமான வெள்ளிக்கிழமை அதிகாலை வரை பல கார்களில் உடைப்பு மற்றும் திருட்டு முயற்சிகள், ஒரு பல குடும்ப குடியிருப்பில் புகுந்து திருடல், மேலும் பல வாகனங்களில் சேதப்படுத்தல் உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றனர். இவர்கள் இதே வகை பிற சம்பவங்களிலும் தொடர்புடையவர்களா என்பது தற்போது விசாரிக்கப்பட்டு வருகிறது. செயின்ட் காலன் கேன்டோனல் போலீஸ் மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிநடத்தலில் விரிவான விசாரணையை தொடங்கியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.